இந்த hmpv வைரஸுக்கு தடுப்பூசி கிடையாது, மருந்து கிடையாது, இன்னும் கண்டுபிடிக்கவில்லை.
ஓ.
hmpv இருக்கு, தும்புறாங்க, கையில நம்ம இந்த தும்முன கை கழுவாம நம்ம இன்னொருத்தர் கொடுக்குறோம், இல்லை ஒரு பஸ்ஸில் போகிறோம் அந்த கைப்பிடியை நம்ம பிடிக்கிறோம், இல்லை ஒரு மால் ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம், அங்கே இருக்கிற டோர் ஹேண்டில் நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த இடங்களை தொடுற நார்மலாக இருக்கிறவங்களுக்கு corona வரும்.
ம். ம்.
ரெண்டாவது, தும்பும் போது, பேசும்போது, இருமும் போது பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு அந்த டிராப்லெட்டை நம்மளுடைய அந்த சளியானது வந்து படும்போது அவங்களுக்கு இது வரும்.
ம்.
ரெண்டாவது, இப்போ வந்து பண்டிகை காலம் வந்திருக்குதுங்க.
ம்.
இப்போ இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இப்போ லக்னோவில் இன்னைக்கு அந்த கே இந்த எண்பது வயசு முதியவருக்கு கண்டுபிடிச்ச உடனே இப்போ அடுத்த வாரங்கள்ல வந்து மகா கும்பமேளா நடக்குது.
சரி.
பொங்கல் அப்புறம் மகர சங்கராந்தி மாதிரி அங்க மகா கும்பமேளா நடக்குது.
மகாகும்பமேளா. ம்.
கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு லட்சம் மக்கள் வந்து கூடுவாங்க. கவர்மெண்ட் என்ன பண்ணணும்னா சர்வைலன்ஸ், யார் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்குதோ அவங்களை தனிமைப்படுத்தி ஐசோலேட் பண்ணி அவங்களுக்கு மருந்து மாத்திரைகள் கொடுங்க. நிறைய மருத்துவ கேம்புகள், நிறைய பரிசோதனைகளை வந்து ரெடி பண்ணுங்க. மருத்துவமனைகள்ல மருந்தும் பெட்டும் ஆக்சிஜன் இதை போன்ற ஒரு முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் பண்ணுங்க. இதை வந்து நாம் தவிர்க்கலாம். அதாவது ஆஸ்திரேலியால குயின்ஸ்லாந்து நேஷனல் லெபரட்டரியில வந்து ஒரு முன்னூத்தி இருபத்தி மூணு வைரஸ் சாம்பிள்ஸ் வந்து காணாம போய்விட்டதாக தகவல்கள் வருது. இந்த Lyssa virus, Hanta virus, Hendra virus போன்ற வைரஸ் சாம்பிள்கள் காணாம சொல்றாங்க.
Spectrum Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இருக்கிறார் மருத்துவர் கார்த்திகேயன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
மீண்டும் corona மாதிரியான ஒரு நோய் பரவிக்கிட்டு இருக்கு, ஆஹ் மக்கள் வந்து மாஸ்க் போடணும் அப்படிலாம் சொல்லிட்டு பலர் வந்து சமூக வலைதளங்கள் எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. புதுசாக அது hmpv virus ஒன்று பரவி இருக்கு, சைனால இருந்து மீண்டும் பரவி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு அச்சுறுத்தல் கூடிய ஒரு வைரஸ் தானே அது?
அதாவது ஹெச்எம்பிவின்னு சொல்லப்படுற ஹியூமன் மெட்டா நீமோ வைரஸ்ன்றது வந்து நம்ம சைனால இப்போ இந்த டிசம்பர் போன வருஷம் கடைசி டிசம்பர் இயர் ரெண்டுல நம்மளுக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆயிருக்குங்க. அனைத்து மருத்துவமனைகளிலுமே இந்த ஒரு காமன் கோல்டு, இருமல், சளி, ஜுரம்னு சொல்லி மக்கள் கூட்ட கூட்டமாக அட்மிட் ஆகி டெஸ்ட் எடுத்து பார்த்ததுல இந்த ஹெச்எம்பிவின்ற வைரஸ் வந்து அவுட் பிரேக் ஆயிருக்கு பேண்டமிக் மாதிரி. ஸோ இந்த ஹெச்எம்பிவின்னு சொல்லப்படுற இந்த ஹியூமன் மெட்டா நீமோ வைரஸ்ன்றது வந்து இப்போ சைனால கடந்த இயர் ரெண்டில் நம்மளுக்கு பிரேக் அவுட் ஆயிருக்குதுங்க. நிறைய மக்கள் இந்த இருமல், சளி, ஜலதோஷம், இந்த corona போன்ற சிம்டம்ஸ்லேயே மக்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது வந்து ஒரு பெரிய பதற்றம் உலகளாவே இருந்துச்சு. ஏன்னா கோவிட் நைன்டீன் எப்படி சைனால வந்ததுக்கப்புறம் அது ஒரு பேண்டமிக் உலக லெவலில் ஒரு பெரிய இன்ஃபெக்ஷன் ஆகி லாக்டவுன் போச்சு, அதே போன்று இருக்குமோன்ற ஒரு பயம் இருந்தது.
உலக லெவலில் கண்டிப்பாக. ம்.
இப்போ இந்தியாவிலையுமே இதில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தோன்னா இன்னைய தேதிக்கு எட்டு நோயாளிகளுக்கு வந்து இது கண்டறியப்பட்டிருக்கிறது. உத்தர உத்தரப்பிரதேஷ், லக்னோ, அகமதாபாத், குஜராத், கர்நாடகா, சென்னை.
ம்.
சென்னையிலுமே இரண்டு பேருக்கு வந்து கண்டுபிடிக்கப்பட்டது.
ம்.
இதுல ஒரு எண்பது வயசு ஒரு முதியவருக்கும் இன்னைக்கு வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
இது வந்து மக்கள் கிட்ட ஒரு பதற்றத்தையும் ஒரு ஒரு அச்சத்தையும் உருவாக்கி இருக்குது.
ம்.
ஏன்னா இந்த வைரஸ் ஆனது வந்து முதல் முதல்ல நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தான் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு அஃபிஷியலா நம்ம இதை டாக்குமெண்ட் பண்றாங்க லிட்ரேச்சர்ல.
ம்.
நெதர்லாண்ட்ஸ்ல இந்த வைரஸ் வந்து முதல்ல கண்டுபிடிக்கப்படுது.
ஓகே.
இந்த ஹெச்எம்பிவின்ற வைரஸ் வந்து எல்லா இடங்கள்லையும் வராது.
ம்.
வின்டர் சீசன்கள்ல, பனி பிரதேசங்கள்ல, ஒரு ஸ்னோஃபால் பனி பொழியக்கூடிய ஒரு குளிர் பிரதேசங்கள்ல தான் இது வந்து வளர்ந்து அது மக்களுக்கு ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆகுது.
ம். ம்.
இப்போ இந்தியாவுக்கு ஏன் வந்திருக்குதுன்னா, இங்கே travelling across the country travel பண்றவங்களால நம்மளுக்கு வந்து இந்த வைரஸ் வந்திருக்குது.
ம்.
இது வந்து ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடியே இந்த வைரஸ் இருக்கிறதாக லிட்ரேச்சர்களில் ரிசர்ச்ல நிறைய பேர் சொல்றாங்க. இப்போ ரெண்டாயிரத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல
ம். ஸோ corona மாதிரி ஒரு புதிய வைரஸ் கிடையாது.
இது ஒரு புதிய வைரஸ் கிடையாது, இது ஒரு பழைய வைரஸ் தான்.
ஆல்ரெடி. ம்.
ரெண்டாயிரத்தி ஒண்ணுல நெதர்லாண்ட்ஸ் ஐரோப்பாவில், ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டுகளில் பிரான்ஸ், ரெண்டாயிரத்தி மூணு நாட்கள்ல ஆஸ்திரேலியா, அப்புறம் இஸ்ரேல் பாலஸ்தீன்லையுமே ரெண்டாயிரத்தி ஒன்று மூணுகளில் இந்த ரிப்போர்ட் வந்திருக்குது.
ம். ம்.
இது ஒரு பழைய வைரஸ், புது வைரஸ் கிடையாது, பயப்பட வேண்டாம். கொரோனாவை போன்ற ஒரு வீரியம் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. இப்போ நம்ம நியூஸ்ல பார்த்தோம்னா சைனால இறந்து விட்டார்கள், ஒரு லாக்டவுன் போடக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குதான்னு பார்த்தா அந்த மாதிரியான தகவல்கள் எதுவும் இல்லை.
ம். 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 ம்.
அதனால நம்ம பயப்பட வேண்டாம்.
ம். ஏன்னா அங்கேருந்தே ஒரு மருத்துவர் பேசுகிற மாதிரி ஒரு காணொலி கூட சமூக வைரல் ஆயிடுச்சு. ரொம்ப பதட்டமாக இருக்கிறாங்க, ரொம்பவே ஒரு அன்கன் கம்ஃபர்டபுள் சுச்சுவேஷன் இருக்குங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தாங்க. பட் அந்த மாதிரி எதுவுமே இல்லை இல்லைங்களா?
கொரோனாவுக்கு பிறகு நம்மளுக்கு ஜிகா வைரஸ் வந்துருச்சு, நிப்பா வைரஸ் வந்துருச்சு, எபோலா வைரஸ் வந்துருச்சு, நம்மளுக்கும் நியூஸ்ல பரபரப்பு வந்துகிட்டு இருக்குது.
ம். ம். ம்.
ஆனால் கொரோனாவே நம்ம வந்து பார்த்துட்டோம். அந்த லெவலுக்கு இதுக்கு வீரியம் இருக்குமான்னு கிடையாது. கண்டிப்பா இதனுடைய இன்குபேஷன் பீரியட்னு சொல்லுவோம்.
ம்.
நோய் தொற்றுதல் காலம் எவ்வளோன்னா மூணுல இருந்து ஆறு நாள் தான் இதனுடைய நோய் இன்குபேஷன் பீரியட்.
ம். ஓகே.
அந்த மூணு நாளைக்கு வந்து நம்ம ஐசோலேட் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம வந்து தற்காத்துக்கலாம்.
ம்.
இதனுடைய அறிகுறிகளும் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சளி, இருமல், தொண்டை எரிச்சல், தொண்டை வலி, ஜுரம், கை கால் வலி இதுதான் இருக்கும்.
ம்.
அதாவது காமன் கோல்டு, இன்ஃப்ளூயன்சா நம்மளுக்கு காமன் கோல்டு மழை பெஞ்சா சளி பிடிக்குது இல்லையா, அதே போன்ற ஒரு இன்ஃபெக்ஷன் தான் இது.
ம். கண்டிப்பா. ம். ம். ம்.
இதை நினைத்து நம்ம பயப்பட வேண்டாம். அதே போன்று இந்த இன்ஃப்ளூ இது வந்து ஒரு இன்ஃப்ளூயன்சா குரூப் ஆஃப் வைரஸ் தான்.
ம். ம். இந்த மாதிரி காமன் சிம்டம்ஸ் இருக்கிறதால நிறைய மக்கள் வந்து இது சாதாரண ஜலதோஷம் தான் அப்படின்னு நினைக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா?
அப்படியும் அப்படியும் இருக்கக்கூடாதுங்க.
எப்படி அதை தாண்டி கண்டு ம்.
இந்த hmpv virus ஆனது வந்து பார்த்தீங்கன்னா யாரை வந்து முதல்ல தாக்கும், ரிஸ்க் ஃபேக்டர் ஐந்து வயதுக்கு கீழே இருக்கிற குழந்தைகள், அறுபத்தைந்து வயதுக்கு மேல இருக்கிற முதியவர்கள், சீனியர் சிட்டிசன்ஸ், இம்யூனோ காம்ப்ரமைஸ்ட், எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்கிறவங்க, சர்க்கரை வியாதி பேஷண்ட், ஆஸ்துமா பேஷண்ட், ஸ்டீராய்டு மாத்திரை எடுத்துக்கிறவங்களுக்கு தான் இதனுடைய தாக்கும் தன்மை ஜாஸ்தி.
ம். ம். ம்.
வந்துருச்சுனாலும் இந்த இருமல், சளி, மூச்சுத்திணறல் போன்ற ஒரு சிம்டம்ஸ் தான் இருக்கும். ஒரு உடம்புல கடுமையான ஒரு உடல் வலி இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க இந்த மாதிரி ஒரு சீசன்ல நீங்களாவே வீட்டுல மாத்திரை எடுத்துக்காம ஒரு மருத்துவரை அணுகி பரிசோதனை பண்றது நல்லது.
ஃபேட்டல் ரேட்டை பொறுத்த வரைக்கும் இந்த வைரஸில் எத்தனை சதவீதம் இருக்குது? ஏன்னா கொரோனாவுக்கு வந்து அதிகப்படியான ஃபேட்டல் ரேட் இருந்துச்சு நம்ம பார்த்தோம்.
எஸ்,
ஸோ இந்த வைரஸுக்குன்னு சொல்லிட்டு ஏதாவது ரெக்கார்ட்ஸ்
அதாவது கொரோனாவுக்குமே ஃபெட்டாலிட்டி ரேட், ஃபெட்டாலிட்டி ரேட்னா நோய் இறப்பு விகிதம்.
ஆ ஃபேட்டல் இருப்பு விகிதம்.
கொரோனாவுக்கு ஃபெட்டாலிட்டி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சுல இருந்து எட்டு சதவீதம் மட்டும்தான்.
ம்.
ஃபெட்டாலிட்டி ரேட்ல எதுக்கு ஜாஸ்தியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹின்சா வைரஸ்னு இருக்குதுங்க, ஐம்பத்தெட்டு சதவீதம்.
ஓ.
ஹண்டா வைரஸ்னு ஒன்று இருக்குது, அதுக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு சதவீதம்.
ஸோ லைசா வைரஸ் இருக்குது, அதுக்கும் நாற்பது சதவீதம் இறப்பு விகிதம். நூறு பேர் இருக்குன்னா நாற்பது பேர் டெஃபினட்டாக செத்து போயிடுவாங்க. இப்போ இந்த hmpv வைரஸ் பார்த்தீங்கன்னா இதனுடைய ஃபெட்டாலிட்டி ரேட் ஒரு மூணு சதவீதம் மட்டும்தான்.
ம். ஓகே.
இதில் நோய் இறப்பு தன்மை வந்து ரொம்ப கம்மி, பயப்பட வேண்டாம். சைனாவும் இவ்வளோ பேர் இறந்துட்டாங்க அவ்வளோ பேர் இறந்துட்டாங்க எந்த விதமான அஃபிஷியல் நியூஸும் நம்மளுக்கு வரவில்லை.
ம். என்ன மாதிரியான ப்ரிகாஷன்ஸ் எடுக்கலாம் நம்ம?
முக்கியமாக நம்ம கொரோனாவுக்கு என்ன எடுத்தோம், எஸ்எம்எஸ் ஃபாலோ பண்ணோம். இது வந்து எப்படி பரவும், அதாவது இந்த வைரஸ் ஆனது வந்து ஒரு தும்புறாங்க, எப்போ ஒருத்தர் hmpv இருக்கு தும்புறாங்க, கையில நம்ம இந்த க தும்முன கை கழுவாமல் நம்ம இன்னொருத்தர் கொடுக்குறோம், இல்லை ஒரு பஸ்ஸில் போகிறோம் அந்த கைப்பிடியை நம்ம பிடிக்கிறோம், இல்லை ஒரு மால் ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம் அங்கே இருக்கிற டோர் ஹேண்டில் நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த இடங்களை தொடுற நார்மலாக இருக்கிறவங்களுக்கு corona வரும்.
தொற்று நோய். ம். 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 ம்.
ரெண்டாவது தும்பும் போது பேசும்போது இருமும் போது பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு அது ட்ராப்லெட்டாக நம்மளுடைய அந்த சளியானது வந்து படும்போது அவங்களுக்கு இது வரும்.
ம்.
ரெண்டாவது நம்ம ஒரு சமூக இடைவேளை எஸ்எம்எஸ் ஃபாலோ பண்ணணும். முதல்ல சோஷியல் டிஸ்டன்சிங், தனி மனித இடைவேளை ஒரு மீட்டர் ரெண்டு மீட்டர் இருக்கணும். மாஸ்க் கட்டாயம் அணி வை அணியணும். வெளியில போகும்போது சானிடைஸ் பண்ணுங்க, கையை வீடு வெளியில போயிட்டு வந்து சுத்தமாக கையை கழுவி கொள்ளுங்கள், கையில வந்து சானிடைசர் யூஸ் பண்ணுங்க.
ம். ம்.
இதை மாதிரி பண்ணும்போது இதை வந்து நம்ம வந்து தவிர்க்கலாம், ப்ரிகாஷன் எடுத்துக்கலாம்.
ம். ஆனா திருப்பதியில கூட இந்த மாஸ்க் கட்டாயம் சொல்லிட்டு இப்ப சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கூட்டம் நிறைந்த இடங்கள்ல கண்டிப்பா மாஸ்க் போடுறது பெனிஃபிட்ஸா இருக்கும்.
எஸ், கண்டிப்பாக கண்டிப்பா. இப்போ வந்து பண்டிகை காலம் வந்திருக்குதுங்க.
ம்.
இப்போ இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இப்போ லக்னோவில் இன்னைக்கு அந்த கே இந்த எண்பது வயசு முதியவருக்கு கண்டுபிடிச்ச உடனே இப்போ அடுத்த வாரங்கள் வந்து மகா கும்பமேளா நடக்குது.
ஆ எஸ், பெரிய
பொங்கல் அப்புறம் மகர சங்கராந்தி மாதிரி அங்கே மகா கும்பமேளா நடக்குது.
மகாகும்பமேளா. ம்.
கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு லட்சம் மக்கள் வந்து கூடுவாங்க.
ம்.
அதனால அங்க இருக்கிற தனி சிட்டிசன்ஸ் பொதுமக்களுக்கும் பொறுப்பு இருக்கு, அரசாங்கத்துக்கும் பொறுப்பு இருக்கு. பொதுமக்கள் என்ன பண்ணணும், முக்கியமா கூட்ட நெரிசல் போறதை தவிருங்க, எஸ்எம்எஸ் ஃபாலோ பண்ணுங்க, அறிகுறிகள் இருந்தால் மருத்துவரை அணுகுங்க. கவர்மெண்ட் என்ன பண்ணணும்னா சர்வைலன்ஸ், யார் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்குதோ அவங்களை தனிமைப்படுத்தி ஐசோலேட் பண்ணி அவங்களுக்கு மருந்து மாத்திரைகள் கொடுங்க. நிறைய மருத்துவ கேம்புகள், நிறைய பரிசோதனைகளை வந்து ரெடி பண்ணுங்க. மருத்துவமனைகள்ல மருந்தும் பெட்டும் ஆக்சிஜன் இதை போன்ற ஒரு முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் பண்ணுங்க. இதை வந்து நாம் தவிர்க்கலாம். பண்டிகை காலம் வருது, மக்கள் உஷாராக இருக்கணும்.
அதான் ஒவ்வொரு நோய்களும் புதுசா வருது, அதுக்குன்னு தடுப்பூசிகள் கண்டுபிடிக்க. நம்ம corona கூட நம்ம எல்லாம் தடுப்பூசிகள் போட்டிருக்கிறோம். இந்த தடுப்பூசி இந்த வைரஸை கட்டுப்படுத்தாதா? அது எப்படி?
அதாவது இந்த hmpv வைரஸுக்கு தடுப்பூசி கிடையாது, மருந்து கிடையாது, இன்னும் கண்டுபிடிக்கவில்லை.
ம். ஓ.
ஏன்னா இதனுடைய இது வந்து மாத்திக்கிட்டே இருக்கு, மியூட்டேஷன்ல அந்த வைரஸினுடைய விஷயம் மாறிக்கிட்டே இருக்கிறதுனால இல்லை.
ம்.
இதற்கு ஹியூமன் பாரா இன்ஃபுளுயன்சா வைரஸினுடைய வேக்சின் போடுறதன் மூலயமா இது கட்டுப்படுத்தப்படுது, கண்ட்ரோல் படுதுன்னு ஒரு ரிசர்ச் இருக்கு.
ஹெச்ஐவி வேக்சின் இதுக்கு போட்டா human parent.
ஹெச்ஐவி கிடையாது, human para influenza
Okay fine. Oh fine.
para influenza virus போடும்போது கட்டுப்படுத்தப்படும்.
ம்.
அதே மாதிரி நம்ம இந்த நிமோனியாக்கு போடக்கூடிய மருந்து ரிபாவரின், அந்த மருந்து வந்து இந்த நோயை கட்டுப்படுத்துது.
ம். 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 ம்.
அதே போன்று நிலவேம்பு கசாயம், கபசுர குடிநீர் சித்த மருத்துவத்தில் இருக்கிறது வந்து தற்காத்து ப்ரிவென்ட் பண்ணோம்.
ம்.
ஸோ மருந்துகள் இதுக்கு ட்ரீட்மெண்ட் கிடையாது, சப்போர்ட்டிவ் அண்ட் சிம்டமேட்டிக் ட்ரீட்மெண்ட் மட்டும்தான்.
ம்.
ஏற்கனவே இப்போ இப்போ ஒரு ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் நம்ம எல்லா குழந்தைகளுக்குமே இந்த இன்ஃப்ளூயன்சா வைரஸினுடைய வேக்சின் நம்ம கட்டாயம் செலுத்திடுறோம். நேஷனல் இம்யூனைசேஷன் ஷெடியூல் இருக்கு, பயப்பட வேண்டாம்.
ஓ.
இதையும் நம்மளால் எதிர்கொள்ள முடியும். மக்கள் தங்களை கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு இருக்கணும், அஜாக்கிரதையாகவும் இருந்துடக்கூடாது. இதனால் பீதி அடையும் வேண்டாம்ன்றதான் ஒரு மருத்துவர் ஒரு கருத்து.
ம்.
அதான் ஒவ்வொரு வருஷமும் ஒரு புதிய வைரஸ் அ, வந்துக்கிட்டே தான் இருக்கு. இது வந்து உருவாக்கப்படுறதால அதுவா ஆ, வருதா எப்படி?
இது ஒரு நல்ல கொஷின்ங்க.
ம்.
ஒரு மருத்துவராக எனக்கு இதில் தெரியாது, நான் ரிசர்ச் ஃபீல்டில் கிடையாது, I'm a clinician.
ம்.
But இப்போ சமீபமாக நம்ம ஒரு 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 நியூஸ் கேள்விப்பட்டிருப்போம்.
ம். ம்.
அதாவது ஆஸ்திரேலியாவில் குயின்ஸ்லாண்ட் நேஷனல் லெபரட்டரியில் வந்து ஒரு முந்நூற்றி இருபத்தி மூணு வைரஸ் சாம்பிள்ஸ் வந்து காணாமல் போய்விட்டதாக தகவல்கள் வருது.
ம்.
இது வந்து அமெரிக்க ஊடகங்கள், இந்திய ஊடகங்கள், ஆஸ்திரேலியா ஊடகங்கள்னு சொல்கிறாங்க.
ம்.
குயின்ஸ்லாண்ட் விக்டோரியாவில் நேஷனல் வைராலஜி லேப்ல இருந்து இது வந்து பயோ செக்யூரிட்டி லேப் பிரீச்னு சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
இந்த Lyssa virus, Hanta virus, Hendra virus போன்ற வைரஸ் சாம்பிள்கள் காணாமல் சொல்கிறாங்க. இது ரிசர்ச் லேபரட்டரிகளில் மருந்து கண்டுபிடிக்கிறதுக்காக இருக்கலாம். அது தொலைந்து போய்விட்டது, இல்லை காணாமல் போய்விட்டதுன்னு சொல்றதும் ஒரு சந்தேக இது வருது. எது எப்படியோ நம்மளுக்கு ஊர்ஜிதப்படுத்த முடியாத தகவல் இருக்குது. இதெல்லாம் சர்வதேச அரசியல்கள்.
ம்.
நம்ம தனி மனுஷன் நம்ம என்ன பண்றோம், நம்மளை தற்காத்துக்கிறதுக்கான ஒரு வேலைகள் மட்டும்தான் நாம் கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டும்.
ம்.
மற்றது அரசாங்க ரீதியாக அரசாங்கங்களும் கவர்மெண்ட்டும் பார்த்துக்கொள்வாங்க.
ஆ, தொடர்ந்து பேசுவோம் சார். நன்றி.
Thank you.